Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 62:5. என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். இப்போது உங்களுக்கு ஒன்று வேண்டும் என்றால் என்ன பண்ணுவீர்கள்? அம்மா அப்பாவிடம் போய் எனக்கு இது வேண்டும் என்று கேட்பீர்கள் அல்லவா? அதுபோலதான் நம்முடைய தேவனிடம் கேளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் எனக்கு வேண்டியதை தாரும் என்று உரிமையாக கேளுங்கள், அவர் நிச்சயமாக தருவார். நாம் சும்மா இருக்கிற நேரத்தில் ஃபோன் பார்ப்போம், டிவி பார்ப்போம், இல்லை என்றால் ஏதாவது ஒன்று செய்து கொண்டு தன்னுடைய நேரத்தை வீணாக செலவழித்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள், என்றைக்காவது தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிறோமா என்று. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வேதத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம், ஜெபிக்கலாம் அல்லது தேவனோடு பேசலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களை காண்கிற தேவன், என்னுடைய மகன் மகள் என்மேல் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்று நாம் கேட்ட அனைத்து காரியங்களையும் அவர் நிறைவேற்றுவார். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புவது அவராலே வரும் என்ற அந்த ஒரு விசுவாசம் இருந்தால் இந்த உலகத்தை ஜெயிக்கலாம். நீங்கள் முழு இருதயத்தோடு தேவனை நோக்கி அமர்ந்திருங்கள், நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். ஆமேன்.